இந்த மும்மலம் என்றால் என்ன? மும்மலம் கருக முச்சுடர் தோன்றும் அப்படின்னு மெய்க்குரு பெருமான் கூறிய தெய்வ வாக்கு. This Video Sponsored by Buymote E-Shopping. ஆதியே துணை. இந்த மும்மலம் என்றால் என்ன? மும்மலம் கருக முச்சுடர் தோன்றும் அப்படின்னு மெய்க்குரு பெருமான் கூறிய தெய்வ வாக்கு. இந்த மும்மலம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மூன்றும் தான் மும்மலம் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் ஆணவம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏதோ ஒரு வகையில் நம்மை நாமே ரொம்ப உயர்வாக நினைப்பது, அதே மாதிரி நம்ம வந்து நம்ம ரொம்ப தலைக்கணமாக இருக்கிறது, அதை மேட்டிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறது. நான் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு இயல்பற்ற எண்ணம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு கர்வத்தில் இருக்குது. இதெல்லாம் தான் ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த ஆணவம் நமக்குள்ளே இருக்கா அப்படின்னு நம்மளை நாமளே அப்பப்போ நம்ம வந்து ஒரு பரிசோதித்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த எண்ணங்கள்லேருந்து நம்ம விடுபட முடியும். அறிவு மற்றும் உணர்வு திறனை மறைக்கும் தன்மை உடையது தான் இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு வரும்பொழுது தான் நம்ம வந்து உண்மை என்ன, உண்மை என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தேடல் இருக்கும். நம்ம காதுகளை திறந்து வச்சு மெய் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்கவே நம்ம ஆரம்பிப்போம். அப்படி சிவத்தின் இயல்பான அறிவை பெற முடியாமல் தடுத்துரும். இது வந்து இந்த பரம்பொருளோட இயல்பான நிலையை வந்து என்னங்கிறதே அறிய முடியாத அளவுக்கு தடுக்கக்கூடியது தான் இந்த ஆணவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை அறிஞ்சு நம்ம வெல்ல முடியும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வரும்பொழுது தான் இந்த ஆன்மாவாகிய பரம்பொருள் வந்து இந்த ஒன்றிய, அதை பரம்பொருளுடன் ஒன்றிய நிலையை அடையும். அதுதான் முக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலைக்கு நம்ம போக விடாமல் தடுக்கக்கூடியதை தான் ஆணவம் அப்படிங்கிற ஒரு மலம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா கன்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கன்மம்ங்கிறதும் கர்மா அப்படிங்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். அது ஒரு செயல். அதாவது நம்ம செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் சரி, நல்ல செயல் நல்லதை உருவாக்கும், கெட்ட செயல் வந்து நம்ம செய்யக்கூடிய கெட்ட செயல் வந்து நமக்கு கெட்ட விளைவை உண்டாக்கும். அதனால தான் சொல்லுவாங்க பெரியோர்கள்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லதும் சரி கெட்டதும் சரி பிறர் கொடுத்து நமக்கு வராது, நமக்கு நாமளே ஏற்படுத்திக்கிறது தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தீய செயல் செய்யும்போது அதுக்கு உண்டான வினை நமக்கு அதை அனுபவிச்சே நம்ம ஆகணும். அதே சமயம் நல்ல செயல் செய்யும்போது அதற்குரிய பலனையும் நாம் அனுபவிச்சே ஆவோம். அப்போ இப்போ இதை நம்ம தடுக்கணும் அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து நல்ல ஒழுக்கம் ஏற்படும். நம்ம வந்து தீய செயல் செஞ்சால் தீவினை நடக்கும் அப்படிங்கிறப்போ நம்ம நல்வினை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஒழுக்கம் ஏற்படும். அப்போ தான் ஏற்படும் இந்த கர்மம் கன்மம் அப்படிங்கிற இந்த மும்மலம் ஒழியும் பொழுது. அப்போ இந்த மும்மலத்தில் இந்த கன்மம் அப்படிங்கிற எண்ணம் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அப்போ நல்லது மட்டுமே செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒழுக்கம் ஏற்படும். நல்லதே செஞ்சுட்டு வரும்பொழுது அப்போ நல்லதே நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது மாயை. மாயை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றும் இல்லாததை பெரிதாக நினைப்பது மாயை. ஒன்றுமே இல்லாததெல்லாம் பெருசாக நினச்சிக்கிறதுக்கு பேர் தான் ஒரு அதை மாயை அப்படின்னு சொல்லுது. அதை இப்போதும் அந்த மாயை என்பது ஒரு தோற்றம், மெய்யாக இல்லாத ஒன்றை மெய்யாக நினைப்பது போல் தோன்றுவது தான் மாயை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாயை என்பது தான் உணர்வுகளை, அந்த மாயையை நம்ம எப்படி உணர்வோம் அப்படின்னா, உணர்வுகளாகத்தான் நம்ம வந்து உணர முடியுமே ஒழிய அதை வந்து வேறு வழியில் நம்ம உணர முடியாது. அத்வைத வேதாந்தம் வந்து இந்த மாயை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பரம்பொருள், அதாவது பிரம்மம், அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தோற்றமாகவே அதை பார்க்குறாங்க. இந்த மனித மனம் அதை உண்மை என கருதி அந்த மாயை வந்து ஒரு மயக்கும் சக்தியாகவே விளங்குகிறது. அதனால தான் இது மாயையில் மயங்கி நிதர்சனம் இல்லாததை நிதர்சனம் என்று நம்ப வைக்கக்கூடியது தான் இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாயை உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மாயை. தெய்வ சிந்தனை இந்த மாயையை விரட்டக்கூடிய சக்தி இருக்குது. செவி கேட்கும் நினைவு ஓடி பழகி இருப்பது இதில் இருந்து வெளிவர்றதுக்கான ஒரே ஒரு வழி. அந்த மாயையிலேருந்து வெளிவர்றதுக்கான ஒரே வழி செவி கேட்கும் நினைவு ஓடணும். அதிலே பழகி இருக்கும் பொழுது, இறை சிந்தனையோடு இருக்கும் பொழுது தான் இந்த மாயை அப்படிங்கிறது விலகும்.